எனக்கு அன்பான தேவனுடைய பிள்ளைகளே, உங்கள் யாவருக்கும் இயேசு கிறிஸ்துவின் நாமத்தில் வாழ்த்துக்கள். நம்முடைய தேவன் எல்லா கிருபையினாலும் நம்மை நிரப்பி வழி நடத்துவாராக. எனக்கு அன்பான தேவனுடைய பிள்ளைகளே, வேதத்தில் இந்த வசனத்தை வாசிக்கும்போது என் உள்ளத்தில் தேவன் அதிகமாக இடைப்பட்டார். நான் வாசிக்கிறேன். யாத்திராகமத்தின் புஸ்தகம் பதினான்காவது அதிகாரம் நான்காவது வசனம். யாத்திராகமம் பதினான்கு நான்கு. ஆகையால் பார்வோன் அவர்களை பின்தொடரும்படிக்கு நான் அவன் இருதயத்தை கடினப்படுத்தி நானே கர்த்தர் என்பதை எகிப்தியர் அறியும்படி பார்வோனாலும் அவனுடைய எல்லா இராணுவத்தாலும் மகிமைப்படுவேன் என்றார். பார்வோன் அவர் அவர்களை பின்தொடரும்படிக்கு நான் அவன் இருதயத்தை கடினப்படுத்தி நானே கர்த்தர் என்பதை எகிப்தியர் அறியும்படி பார்வோனாலும் அவனுடைய எல்லா இராணுவத்தாலும் மகிமைப்படுவேன் என்றார். எனக்கு அன்பான பிள்ளைகளே, இந்த வசனத்தை படிக்கும்போது இஸ்ரவேல் ஜனங்கள், நமக்கு எல்லாரும் அதிகமாக இந்த பகுதிகளை அதிகமாக நாம் தியானித்திருக்கிறோம். நமக்கு எல்லாருக்கும் தெரியும், சிறு வயதிலிருந்தே இஸ்ரவேல் ஜனத்தை தேவன் வழிநடத்தி வந்த விதத்தை நாம் அதிகமாக படித்திருக்கிறோம். எனக்கு அன்பான பிள்ளைகளே, சற்று உங்களுக்கு நான் நினைப்பூட்டுதலாக இந்த காரியத்தை நான் சொல்லுகிறேன். எனக்கு அன்பான பிள்ளைகளே, அநேக அற்புதங்களையும் அடையாளங்களையும் செய்து இஸ்ரவேல் ஜனத்தை தேவன் வழிநடத்தி கொண்டு வருகிறார். நானூறு வருடங்கள், நானூறு வருடங்களுக்கு அதிகமாக நானூற்றி முப்பது சராசரியாக நானூற்றி முப்பது வருடங்கள் எகிப்திலே அடிமைப்பட்டு கிடக்கிறார்கள் இஸ்ரவேல் ஜனங்கள். இஸ் அந்த எகிப்தை விட்டு வெளியே செல்வதற்கு முடியாமல் மனதில்லாமல் அப்படியே அங்கு அடிமைத்தன வாழ்க்கையை மேற்கொண்டு கிடக்கிறார்கள். கடவுளை நோக்கி கூக்குரலிடுகிறார்கள். எப்படியாவது ஜனத்தை மீட்க வேண்டும் என்று சொல்லி மோசேயின் மூலமாக தேவன் மோசேயை சந்தித்து மோசேயை எகிப்துக்கு அனுப்பி அவர்களை மீட்கும்படியாக சொல்லுகிறார். அங்கே இஸ்ரவேல் ஜனங்கள் நானூறு வருடங்கள் எகிப்திலே இருந்தபடியினால் எகிப்தின் தெய்வங்களை மேன்மையாக நினைத்து நினைத்து தங்களுடைய வாழ்க்கையை அப்படியே கடத்தி கொண்டு செல்கிறார்கள். இப்போது அவர்களை எப்படியாவது வெளியே கொண்டு வர வேண்டும். ஆனால் வெளியே கொண்டு வரும்போது கண்டிப்பாக எகிப்தின் தெய்வங்களை அவர்கள் மறக்க மாட்டார்கள், எகிப்தின் காரியங்களை மறக்க மாட்டார்கள் என்பதற்காக எகிப்தின் தெய்வங்கள் எல்லாம் தெய்வங்கள் அல்ல, நானே தேவன் என்று சொல்லி எல்லா காரியத்தையும் செய்யும்படியாக பத்து விதமான வாதைகளினால் எகிப்தியரை வாதித்து எகிப்தின் தெய்வங்களெல்லாம் தெய்வங்கள் அல்ல என்று சொல்லும் அளவுக்கு எல்லா விதமான வாதைகளினாலும் அவர்களை வாதித்து எகிப்தியரை எகிப்தின் தெய்வங்களை தெய்வங்கள் அல்ல என்று சொல்லும் அளவுக்கு காரியங்களை நடத்தி எகிப்தியர்களை எப்படி எகிப்தியர் இஸ்ரவேல் ஜனங்களை வேதனைப்படுத்தினார்களோ, இஸ்ரவேல் ஜனங்களின் பிள்ளைகளை கொன்றார்களோ, அதற்கு பழிக்கு பழி வாங்குவதைப் போல அவன் எகிப்தில் உள்ள எல்லாருடைய தலைப்பிள்ளைகளையும் சங்கரித்து பழி வாங்கி, அது மாத்திரமல்ல எல்லா காரியங்களிலும் இஸ்ரவேல் ஜனங்கள் தேவனை பற்றி அறிந்து கொள்ளும்படியான காரியங்கள் எல்லாம் அற்புதங்களின் வழியாக அடையாளங்களின் வழியாக செய்து எப்படி எகிப்தியர் இஸ்ரவேலர்களை கொள்ளையிட்டார்களோ, இதுவரைக்கும் அடிமைப்படுத்தி வைத்திருந்தார்களோ, எல்லாவற்றிற்கும் மீட்கும் பொருளாக அவர்களை கொள்ளையிட்டு அந்த இடத்திலிருந்து தேவன் இஸ்ரவேல் ஜனங்களை வழிநடத்தி கொண்டு வந்தார். தலைப்பிள்ளை சங்காரம் கடைசி வாதையினால் வாதித்த போது நீங்கள் ஓடி இங்கிருந்து விட்டு போய்விடுங்கள் என்று சொல்லி அவன் இஸ்ரவேல் ஜனங்களை அனுப்பி அனுப்பிவிட்டான். ஆனாலும் இங்கே இந்த வசனத்தை நாம் பார்க்கும்போது, பார்வோன் அவர்களை பின்தொடரும்படிக்கு நான் அவன் இருதயத்தை கடினப்படுத்தி நானே கர்த்தர் என்பதை எகிப்தியர் அறியும்படிக்கு அறியும்படி பார்வோனாலும் அவனுடைய எல்லா இராணுவத்தாலும் மகிமைப்படுவேன் என்றார். எனக்கு அன்பார்ந்த பிள்ளைகளே, ஆனாலும் ஆண்டவர் மறுபடியும் பார்வோனுடைய இருதயத்தை கடினப்படுத்துகிறார். இஸ்ரவேல் புத் அதற்கு முந்தின வசனத்தை நாம் பார்க்கும்போது, அப்பொழுது பார்வோன் இஸ்ரவேல் புத்திரரை பார்த்து, அவர்கள் தேசத்திலே திகைத்து திரிகிறார்கள், வனாந்திரம் அவர்களை அடைத்து போட்டது என்று சொல்லுவான். அப்படி அவனுடைய மனதிற்குள்ளாய் நினைத்து இஸ்ரவேல் ஜனங்களை பின்தொடர்வேன் என்று சொல்லி பார்வோனுடைய இருதயத்தை தேவன் கடினப்படுத்தி அவன் எதிர் அந்த இஸ்ரவேல் ஜனங்களை எதிர்க்கும்படியாக பிடித்து கொண்டு போகும்படியாக எல்லா குதிரை வீரர்களோடு ரதங்களோடு கடந்து வருகிறதை நாம் பார்க்கிறோம். எனக்கு அன்பார்ந்த பிள்ளைகளே, இந்த பகுதியை தியானிக்கும் போது எனக்கு அன்பான தேவனுடைய பிள்ளைகளே, உங்களுடைய வாழ்க்கையிலும் இப்படிப்பட்ட காரியங்கள் நடக்கிறதா? அநேக பாடுகளின் வழியாய் கடந்து சென்று ஓரளவு இனிமேல் எந்த பிரச்சனையும் இருக்காது, அமைதியாக வாழ்ந்து விடலாம், அவனுடைய வேதனைப்படுத்தினவன் முடிந்து விட்டது, தேவன் அவனிடத்திலிருந்து விடுதலை கொடுத்தார் என்று சொல்லி நிம்மதியோடு இருக்கின்ற நேரத்தில் இல்லை, மறுபடியும் மறுபடியும் அந்த பிரச்சனை வருவதைப் போல மறுபடியும் ஐயோ இன்னமும் அந்த பிரச்சனை வருகிறதே என்று சொல்லி கலங்கி நிற்கிறீர்களா? எனக்கு அன்பார்ந்தவருடைய பிள்ளைகளே, ஏன் தெரியுமா? அவனாலும் அவனுடைய இரதத்தினாலும் தேவன் மகிமைப்படும்படியாக முழுவதுமாக இப்போது ஒன்றே ஒன்றுதான் பாக்கி. எகிப்தி எகிப்தில் தேவன் இன்னும் மகிமைப்படும்படியான ஒரே ஒரு காரியம் பாக்கி. அந்த நாட்களில் எகிப்து தேசம்தான் வல்லரசை போல காணப்பட்டது. அவருடைய இராணுவம் தான் எல்லா இராணுவத்தை விட மேன்மையான இராணுவம் என்று சொல்லப்பட்டது. அந்த இராணுவத்தையினாலும் தேவன் மகிமைப்பட வேண்டும். ஆனபடியில்தான் தேவன் பார்வோனாலும் அவனுடைய இராணுவத்தாலும் மகிமைப்படும்படியாக அவர்களை செங்கடலில் வரை கொண்டு வர வைத்து செங்கடலில் எல்லாவற்றையும் அழித்து போட்டார் என்று சொல்லி அதன் மூலமாய் தேவனுடைய நாமம் மகிமைப்படுத்தப்பட்டது. இஸ்ரவேல் ஜனங்கள் தேவனுடைய மகிமையை கண்டு அவரை துதித்து பாடினார்கள் என்று சொல்லி நாம் பார்க்கிறோம். எனக்கு அன்பார்ந்த பிள்ளைகளே, உங்களுடைய வாழ்க்கையிலும் முடிந்து விட்டது என்று சொல்லி நினைத்தோம், ஆனால் மறுபடியும் அந்த பிரச்சனை வருகிறதே என்று கலங்கி நிற்கிறீர்களா? எனக்கு அன்பார்ந்த பிள்ளைகளே, இல்லை, தேவன் அதன் மூலமாக மகிமைப்படப் போகிறார். தேவனுடைய நாமம் அதன் மூலமாக மகிமைப்படப் போகிறது. தேவன் எல்லாவற்றையும் வேரோடு இனிமேல் அவன் உங்களை தொடராதபடிக்கு முழுவதுமாய் அவனுடைய எல்லாவற்றையும் அழித்து போடும்படியாக இனி உங்களை பற்றிய சிந்தனை அவனுக்கு வரவே செய்யாத அளவுக்கு சரியான பாடம் புகட்டும்படியாய் அவனுடைய இருதயத்தை தேவன் கடினப்படுத்துவார். எனக்கு அன்பார்ந்தவருடைய பிள்ளைகளை, பிசாசானவன் உங்களை இனிமேல் தொந்தரவு செய்யாதபடிக்கு, இனிமேல் உங்களை தொடாதபடிக்கு அவனுக்கு சரியான பாடம் புகட்டும்படியாய் தேவன் அவன் மூலமாய் மகிமைப்படும்படியாய் காரியங்கள் மாறுதலாய் முடியும். எனக்கு அன்பார்ந்த பிள்ளைகளே, ஆனபடினால் இப்போது உங்களை தொடர்ந்து வருகின்ற பிரச்சனைகளை குறித்து கவலைப்படாதீர்கள். இஸ்ரவேல் ஜனங்கள் பார்வோனை பார்த்ததும் பயந்தார்கள், கலங்கினார்கள், முறையிட்டார்கள். ஆனால் எல்லாவற்றிலும் அவர்களை தேவன் வழி நடத்தி பார்வோனுடைய இராணுவமும் இஸ்ரவேல் ஜனங்களும் நெருங்காதபடிக்கு அவர்களை தனியாக பிரித்து செங்கடலின் நடுவில் வரைக்கும் பார்வோனை வர வைத்து சரியாக அந்த செங்கடலிலே எல்லாம் அழிந்து போகும்படியாய் இஸ்ரவேல் ஜனங்கள் மாத்திரம் கரை சேரும்படியாய் ஒரு பெரிய அற்புதத்தை அந்த இடத்துல செய்து முழுவதுமாக தேவன் சங்கரித்து இஸ்ரவேல் ஜனங்களுக்கும் பார்வோனுக்கும் ஒரு பெரிய வித்தியாசத்தை தேவன் காண்பித்தார். எனக்கு அன்பார்ந்த பிள்ளைகளே, உங்களுடைய வாழ்க்கையிலும் இனிமேல் சத்துருவானவர் உங்களை தொடாதபடிக்கு அடிக்கடி உங்களை மாத்திரம் வேதனைப்படுத்தி கொண்டிருக்கிறானா? எனக்கு அன்பார்ந்த பிள்ளைகளே, எல்லா வாதையினாலும் பாதித்தாலும் அவனுடைய இராணுவத்தாலும் அவனுடைய பார்வோனாலும் தேவனுடைய தேவனுடைய நாமம் தேவன் மகிமைப்படும்படியாக, தேவனுடைய நாமம் மகிமைப்படும்படியாக தேவன் அவருடைய இரதத்தினாலும் மகிமைப்படும்படியான காரியத்தை தேவன் உண்டாக்கும்படியாய், முழுவதுமாய் சங்கரிக்கப்படும்படியாய் தேவன் காரியங்களை நிச்சயமாய் செய்வார். எனக்கு அன்பார்ந்த பிள்ளைகளே, தேவன் நம்மை ஒருபோதும் கைவிட மாட்டார். எப்படி இஸ்ரவேல் ஜனங்களை தேவன் பாதுகாத்தாரோ, எப்படி வழி நடத்தினாரோ, அதே போல தேவன் நம்முடைய வாழ்க்கையிலும் பெரிய காரியங்களை செய்ய அவர் வல்லமையுள்ளவராயிருக்கிறார். நிச்சயமாக பெரிய காரியங்களை செய்வார். தேவனுடைய சமூகத்தில் தேவனுக்காக ஏதாவது ஒரு காரியங்களை செய்வோம், தேவனுக்காகவே ஓடுவோம். ஏனென்றால் பிழைத்திருக்கிறவர்கள் இனி தங்களுக்கென்று பிழைத்திராமல் தங்களுக்காக மரித்த நம்முடைய கர்த்தராகிய இயேசுவுக்கென்று பிழைத்திருக்கும்படி நமக்காக தேவன் மரித்தார். எனக்கு அது ஒருபோதும் மறந்து போகாதீர்கள். உலகத்திற்காக வாழ வேண்டியவர்கள் நாம் அல்ல. இந்த உலகம் நமக்குரியதல்ல. உலகத்திற்காய் சிலுவையில் அறையப்பட்டவர்களாக, உலகம் நமக்காக சிலுவையில் அறையப்பட்டதாகவே காணப்பட வேண்டும். இதுதான் நம்முடைய தேவன் நமக்கு கொடுத்திருக்கிறதான காரியம். எனக்கு அன்பார்ந்த பிள்ளைகளே, ஆனால் கிறிஸ்தவம் உலகத்தை தேடிக்கொண்டு ஓடிக்கொண்டிருக்கிறது. உலகத்தை தேடி உலகத்தின் பின்பாகவே ஓடிக்கொண்டிருக்கிறது. ஆசீர்வாதம், ஆசீர்வாதம், உலகத்தின் ஆசீர்வாதம் என்று சொல்லி ஆசீர்வாதத்தை தேடி ஓடிக்கொண்டிருக்கிறது. எனக்கு அன்பார்ந்த பிள்ளைகளே, உலகத்திற்காக நாம் சிலுவையில் அறையப்பட்டவர்கள். உலகம் நமக்காக சிலுவையில் அறையப்பட்டது என்கிற காரியத்தை எப்போது நினைவில் வைத்துக் கொள்ளுங்கள். நமக்காக மரித்தவருக்காகவே அவரை பிரதிபலிக்கிறவர்களாக, அவரை சுமந்தவர்களாக, அவர் அவரே வாழ்வது நான் அல்ல, இயேசு என்னில் வாழ்கிறார் என்கின்ற வார்த்தைகளை கொண்டே வாழும்படியாக நாம் அழைக்கப்பட்டிருக்கிறோம். எனக்கு அன்பானுடைய பிள்ளைகளே, என்றைக்கு இயேசுவின் இரத்தத்தால் மீட்கப்பட்டோமோ, ஆதி முதற்கொண்டு உலகம் உருவாவதற்கு முன்பே நம்முடைய நாமங்கள் நம்மை அறிந்த கர்த்தர், பேர் சொல்லி அழைத்த கர்த்தர், பரிசுத்த ஜாதியாக தெரிந்து கொண்ட கர்த்தர் நம்மை மறுபடியும் அவருடைய இரத்தத்தினாலே மீட்டுக்கொண்டு அவரோடு கூட ஆளுகை செய்யும்படியாக நம்மை தெரிந்து கொண்ட கர்த்தர் என்பதை ஒருபோதும் மறந்து போகாதபடிக்கு தேவனுடைய சமூகத்தில் அற்புதங்களை மாத்திரம் எதிர் எதிர்பார்த்து வாழாதபடி எதற்காக தேவன் நம்மை பிடித்தாரோ அதை செய்து முடிக்கும்படியாய் தேவனுடைய சமூகத்தில் ஆசையாய் நாம் தொடருவோம். நிச்சயமாக நம்முடைய எல்லா காரியங்களையும் தேவன் பொறுப்பெடுப்பார். சத்துருவை கடைசி மட்டும் அவர் முறியடித்து நம்மை மீட்டுக் கொள்வார். தேவன் நம்மை வழி நடத்துவார். தேவன் தாமே பொறுப்பெடுப்பாராக. ஆமீன். அல்லேலூயா.